அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பேசும்போது, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேச தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக அந்த கட்சிக்கு புதிய உத்வேகத்தை இது அளித்துள்ளது. சத்தீஸ்கர் மற்றும் ராஜஸ்தானில் Congress கட்சி தோல்வி அடைந்தது சற்றும் எதிர்பாராதது. இந்த முடிவுகள் கவலை அளிக்கின்றன. தோல்விக்கான காரணத்தை ஆராய்ந்து அவற்றை சரி செய்ய Congress தலைமை நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன். ஒவ்வொரு தேர்தலையும் தங்கள் கடைசி தேர்தல் என்பதைப் போலவே பாஜக அணுகுகிறது. இதை மற்ற எதிர்க்கட்சிகளும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். ஒருவன் உயிரோடு இருக்கும்போது எந்த உதவியும் செய்யாமல் இருந்துவிட்டு செத்த பிறகு அவனது பிணத்தை வைத்துக் கொண்டு எப்படி செத்தான், எதனால் செத்தான் என ஆராய்ச்சி செய்வதே இவர்களுக்கு வேலையாகிவிட்டது. Congress கட்சி தேர்தலை சந்திக்கும் போது வெற்றி பெற எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார்கள். தோல்வி கண்ட பிறகு அதற்கு பல்வேறு காரணங்களை அடுக்கிக் கொண்டிருப்பார்கள். Congress கட்சி மீண்டும் உயிர்த்தெழ வேண்டுமானால் பல தியாகங்களை செய்தாக வேண்டும். அதில் முக்கியமாக இனிமேல் ஊழல் செய்ய மாட்டோம் என Congress தலைவர்கள் சபதம் எடுக்க வேண்டும். அது நிச்சயம் அவர்களால் முடியாது. அடுத்து சோனியா, ராகுல், ப. சிதம்பரம் போன்ற தரித்திரங்களை கட்சியில் இருந்து நீக்க வேண்டும். அதுவும் முடியாது. ஆக மொத்தத்தில் சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிட்டால் கூட இனிமேல் Congress ஆல் எழவே முடியாது. நன்றி.